பீஷ்மரின் வலியை தீர்த்த எருக்கம் இலை. குருட்சேத்திர போர்க்களத்தில் உடல் முழுவதும் அம்புகள் துளைக்கப்பட்டு அந்த அம்புகளே படுக்கைகளாக மாறிய நிலையில் படுத்திருந்தார் பீஷ்மர். அவரது உடல் முழுவதும் வேதனையில் துடிதுடித்தது. பீஷ்மரின் தந்தை நீ விரும்பும் நேரத்தில்தான் உன் உயிர் பிரியும் என்ற வரத்தையும் பீஷ்மருக்கு அளித்திருந்தார். ஆனால் தற்போது அவர் உடல் அடையும் வேதனையால் தன் உயிர் இப்பொழுதே பிரிந்தால் என்ன என்ற எண்ணம் அவருக்கு வந்தது. அப்போது அங்கு வந்த வியாசரிடம் தன்னுடைய இந்த நிலைக்கு என்ன காரணம் என்று கேட்டார். அதுக்கு வியாசர், ஒருவர் மனதாலும் உடலாலும் மற்றவருக்கு செய்வது மட்டுமே தீமை, அநீதி என்றாகாது. நம் முன்பாக ஒரு கெட்ட செயல் நடக்கும்போது அதனை தடுக்காமல் இருப்பது கூட பாவம்தான். அதற்கான தண்டனையையும் அந்த நபர் அனுபவித்தே ஆக வேண்டும். அதைத்தான் இப்பொழுது நீ அனுபவிக்கிறாய் என்றார். சிறந்த புத்திசாலியான பீஷ்மர் கௌரவர் சபையில் திரௌபதிக்கு அநீதி நிகழ்ந்தபோது அதனை கண்டு காணாமலும் இருந்ததால் தனக்கு ஏற்பட்ட விளைவு இது என்பதை உடனடியாக உணர்ந்து கொண்டார். அதனால் வியாசரிடம் இதற்கு பரிகாரம் ஒன்றும் இல்லையா என்று கேட்டார். உடனே வியாசர், ஒருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்தும் போதே அவரது பாவம் அகன்றுவிடும். அதே நேரம் திரௌபதி கௌரவர் சபையில் அனைவரும் முன்னிலையில் காப்பாற்றும்படி கதறும்போது கேட்காதது போல் இருந்த உன் செவிகள், பாராதது போல் இருந்த உன் கண்கள், இது அநீதி என்று சொல்லத் தவறிய உன் வாய், அளப்பரிய வீரம் இருந்தும் உபயோகமின்றி இருந்த உன் வலுவான தோள்கள், வாள் எடுத்து எச்சரிக்காத உன் கைகள், இருக்கையில் இருந்து எழாமல் இருந்த உன் கால்கள், நல்லது எது கெட்டது எது என்று சிந்திக்கத் தவறிய உன் புத்தி, இருக்கும் தலை ஆகியவற்றிற்கும் தண்டனை உண்டு. அந்த வேதனையை போக்க சூரியனின் அனுகிரகம் தேவை என்றார். பின்னர் எருக்கம் இலைகளை கொண்டு வர செய்து பீஷ்மரின் கண், காது, வாய், கை, கால், தோள், தலை ஆகிய 7 அங்கங்களையும் அந்த எருக்கம் இலைகளால் அலங்கரித்தார். இதையடுத்து அவரது வேதனை குறைந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைந்தார் பீஷ்மர். தான் நினைத்த நொடியிலேயே தன்னுடைய உயிரை துறந்தார். அப்படி அவர் மரணித்த தினம் ரத சப்தமி. ரத சப்தமிக்கு மறுதினமான அஷ்டமி திதி ஆகும். எனவே அதனை பீஷ்மாஷ்டமி என்பார்கள். பீஷ்மர் இறுதி வரை பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தார். எனவே பீஷ்மா அஷ்டமி அன்று புனித நீர்நிலைகளுக்கு சென்று பீஷ்மருக்கும் தன் முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் செய்பவர்களுக்கு எண்ணிய வாழ்க்கை அமையும், வாழ்வில் இன்பம் நிலை பெறும் என்பது ஐதீகம்.